எப்போவுமே தேர்தல் ஆணையம் ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னால் அரசியல் கட்சிகளோட கலந்து பேசணும் அப்படிங்கிறது ஒரு மிக ஆழமான மரபு. நிறையா இந்த காலகட்டத்தில் சுதந்திர இந்தியாவில் தேர்தல் சீர்திருத்தங்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த தேர்தல் நடத்தை விதிகள், மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட், அது கூட சட்டமெல்லாம் கிடையாது. தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை அரசியல் கட்சிகளோடு கலந்து பேசி கருத்தொற்றுமையோடு எடுத்த காரணத்தினால, அரசியல் கட்சிகள் அதற்கு உடன்பட்ட காரணத்தினால தேர்தல் நடத்தை விதிகள்ங்கிறது வந்து சட்டமாக இல்லாவிட்டாலும் கூட, சட்ட அந்தஸ்து அதற்கு இல்லாவிட்டாலும் கூட அநேகமாக அது முறையாக அமலாகிறது. அதனால இவ்வளோ பெரிய விஷயம் எஸ்ஐஆருங்கிறது ஒரு பிரம்மாண்டமான எக்ஸசைஸ். இந்த நேரத்தில் பல அரசியல் கட்சிகளை தேர்தல் ஆணையம் சந்தித்த போதும் கூட மற்ற பல விஷயங்கள் பேசினாங்களே ஒழிய இவ்வளோ பெரிய எஸ்ஐஆரை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத எதிர்கட்சிகளோட கலந்து பேசலை. எஸ்ஐஆர் என்பது புதிய வாக்காளர்களை உள்ளடக்குவது அல்லது விடுபட்ட வாக்காளர்களை சேர்த்து கொள்வது என்பது இல்லாமல் இருப்பவர்களை அகற்றுவது, காலி செய்வது, வாக்காளர் பட்டியலிருந்து ரிமூவ் செய்வது என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கு. இன்னொன்று, திருத்தம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த பட்டியல்ங்கிறது இருக்கும், சில பேரை சேர்ப்பாங்க, சில பேரை விடுவிப்பாங்க. அடிப்படையில் அந்த கடந்த பட்டியல் இருக்கும், அதில் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க, அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வருவாங்க, திருத்துவாங்க, அதுதான் திருத்தம். ஆனால் இவங்க பண்ணுறது எப்படி இருக்குன்னா, திருத்தம் இல்லை, புதிய வாக்காளர் பட்டியலை ஃப்ரெஷ்ஷாக அவர்கள் உருவாக்குகிறார்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை தான் இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸுங்கிறது நமக்கு தோற்றுவிக்கிறது. ஒத்த வாக்காளரை கூட புதிதாக சேர்ந்தார்கள் அப்படிங்கிற கணக்கே இல்லை. நியூ Addition என்பது ஒன்று கூட கிடையாது, வெறும் Deletion தான் இருக்கு, Addition என்பது இல்லை. அது எப்படி பதினெட்டு வயது பூர்த்தியானவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் கூடவா இல்லாமல் இருப்பாங்க? அல்லது அப்படி பூர்த்தி பண்ணவங்க வாக்களிக்கணும்னு வந்து விண்ணப்பம் கொடுக்காமலா இருப்பாங்க? எப்படி ஒரு Addition கூட இல்லாமல் இருக்க முடியும்? அப்போ இதெல்லாம் வந்து இது மோசடியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற நம்முடைய சந்தேகத்தை வலுப்படுத்துது. அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி ஆகஸ்ட் நாலு பத்து வாரத்துக்கான தலையங்கம், பிரம்மாண்டமான தேர்தல் மோசடி அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. பீகாரில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த எஸ்ஐஆர் குறித்த சர்ச்சைகள் ரொம்ப தீவிரமாக வெளிவந்த பின்னணியில் தேர்தல் ஆணையம் வந்து நிறைய விளம்பரங்கள் கொடுத்தாங்க. அந்த விளம்பரங்களில் வந்து அவங்க என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் என்பது ஒரு இன்க்ளூசிவ் அஜெண்டாவோட நாங்கள் செய்கிற விஷயம், அனைவரையும் உள்ளடக்குவத உள்ளடக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செய்கிற விஷயம் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. உதாரணமாக என்ன சொன்னாங்க, அரசியல் கட்சிகளை கூட உள்ளடக்கி தான் நாங்கள் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. எப்போவுமே தேர்தல் ஆணையம் ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்னால் அரசியல் கட்சிகளோட கலந்து பேசணும் அப்படிங்கிறது ஒரு மிக ஆழமான மரபு.
நிறையா இந்த காலகட்டத்தில் சுதந்திர இந்தியாவில் தேர்தல் சீர்திருத்தங்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த தேர்தல் நடத்தை விதிகள், மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட், அது கூட சட்டமெல்லாம் கிடையாது. தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை அரசியல் கட்சிகளோடு கலந்து பேசி கருத்தொற்றுமையோடு எடுத்த காரணத்தினால, அரசியல் கட்சிகள் அதற்கு உடன்பட்ட காரணத்தினால தேர்தல் நடத்தை விதிகள்ங்கிறது வந்து சட்டமாக இல்லாவிட்டாலும் கூட, சட்ட அந்தஸ்து அதற்கு இல்லாவிட்டாலும் கூட அநேகமாக அது முறையாக அமலாகிறது. அதனால இவ்வளோ பெரிய விஷயம் எஸ்ஐஆருங்கிறது ஒரு பிரம்மாண்டமான எக்ஸசைஸ். இந்த நேரத்தில் பல அரசியல் கட்சிகளை தேர்தல் ஆணையம் சந்தித்த போதும் கூட மற்ற பல விஷயங்கள் பேசினாங்களே ஒழிய இவ்வளோ பெரிய எஸ்ஐஆரை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத எதிர்கட்சிகளோட கலந்து பேசலை. அதனால் கலந்து பேசலைங்கிறது தான் உண்மைன்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் எப்படி விளம்பரம் கொடுக்குது, நாங்கள் எல்லாரோடையும் கலந்து பேசிதான் அந்த முடிவெடுத்தோம் அப்படின்னு சொல்வது உண்மை அல்ல அப்படிங்கிறத தலையங்கம் முதல்ல முதல் விஷயமாக பதிவு செய்கிறது. அடுத்து வந்து இந்த எஸ்ஐஆர் என்பது புதிய வாக்காளர்களை உள்ளடக்குவது அல்லது விடுபட்ட வாக்காளர்களை சேர்த்து கொள்வது என்பது இல்லாமல் இருப்பவர்களை அகற்றுவது, காலி செய்வது, வாக்காளர் பட்டியலிருந்து ரிமூவ் செய்வது என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கு. இன்னொன்று, திருத்தம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த பட்டியல்ங்கிறது இருக்கும், சில பேரை சேர்ப்பாங்க, சில பேரை விடுவிப்பாங்க. அடிப்படையில் அந்த கடந்த பட்டியல் இருக்கும், அதில் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க, அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வருவாங்க, திருத்துவாங்க, அதுதான் திருத்தம். ஆனால் இவங்க பண்ணுறது எப்படி இருக்குன்னா, திருத்தம் இல்லை, புதிய வாக்காளர் பட்டியலை ஃப்ரெஷ்ஷாக அவர்கள் உருவாக்குகிறார்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை தான் இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸுங்கிறது நமக்கு தோற்றுவிக்கிறது. சுதந்திர இந்தியாவில் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம், நிர்வாக அமைப்பு எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது நாடாளுமன்ற ஜனநாயக பாணி அப்படிங்கிறது தான் நம்முடைய அன்றைய தலைவர்கள் முடிவு செய்தார்கள். நாடாளுமன்ற ஜனநாயகம் அப்படின்னா அதனுடைய மையத்தில் தேர்தல் ஜனநாயகம் இருக்குது. தேர்தல் ஜனநாயகத்துக்கான அடிப்படை ஆதாரம்ங்கிறது வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமைங்கிறது தான். முதன் முதலில் நியமிக்கப்பட்ட தேர்தல் ஆணையர் இரண்டு முக்கியமான அம்சங்களை முன் வச்சார். ஒன்று வந்து வாக்குரிமை என்பது வயது வந்த அனைவருக்கும், யூனிவர்சலைசேஷன் அப்படிங்கிறத அவர் அனைவருக்கும் உண்டு அப்படிங்கிறத முன் வச்சார். ரெண்டாவது, வாக்காளர் பட்டியலை உருவாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கே ஒழிய தனிப்பட்ட வாக்காளர்கள் வந்து பெரிய ப்ரூவ் பண்ணி தான் உள்ளே போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால் இதில் அடிப்படை பொறுப்புங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்குங்கிறத அவர் முன்வைத்த இரண்டாவது விஷயம். அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிக்கிள் முன்னூற்றி இருபத்தாறு இது வந்து இதனுடைய அழுத்தம் வந்து எதில் இருக்குது அப்படின்னா, வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை, ஒருத்தரும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற பாயிண்ட்ல தான் வந்து அழுத்தம் இருக்குது. ஒருபோதும் வாக்காளர்கள் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த அழுத்தம்ங்கிறது ஆர்டிகிள் த்ரீ த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸில் இல்லை. அதனால் அழுத்தம் எதில் இருக்குது? வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமைங்கிறதுல தான். குடியுரிமையை நிரூபிப்பது அப்படிங்கிறது அங்கே ஒரு பெரிய விஷயமாக வரல. இதை தவிர வந்து வாக்காளர் பட்டியல் திருத்தம்ங்கிறது வந்து புதுசு கிடையாது, இன்னைக்கு நேற்றுக்கு நடப்பது கிடையாது. பீரியாடிக்கலாக அது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். பீகாரில் கடைசியாக ரெண்டாயிரத்தி மூணில் செய்யப்பட்ட திருத்தம், அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் தான் புனிதமானது. அதுக்கு பிறகு வந்து சேர்ந்தவங்க பூரா இதை நிரூபிக்கணும் அதை நிரூபிக்கணும்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. எனவே இந்த ரெண்டாயிரத்தி மூணு வாக்காளர் பட்டியலை தான் வந்து அவங்க ஆதாரமாக தேர்தல் ஆணையம் முன்வைக்கிறார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி மூணு வாக்காளர் பட்டியலை உருவாக்கும் போதே குடியுரிமையை நிரூபித்தால்தான் வாக்காளராக இருக்க முடியுங்கிற விஷயம் எந்த பட்டியலை அவர்கள் ஆதாரமாக சொல்லுகிறார்களோ அந்த பட்டியல் உருவாக்கும் போதே இந்த விஷயம் குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயம் வரல. அதனால இது வந்து இந்த இன்டென்சிவாகவும் இல்லை, சம்மரியாகவும் இல்லை, இன்க்ளூஷனாகவும் இது வந்து இல்லை. இப்போ இதில் கடந்த கால ஆவணங்களில் இருப்பது, முதல் தேர்தல் ஆணையர் சொன்னது, ஆர்டிகிள் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் இதில் சொல்லப்பட்டிருப்பது, இதற்கெல்லாம் மாறாக இந்த எஸ்ஐஆர் என்ன செய்யுதுன்னா வாக்காளர்கள் குடியுரிமையை நிரூபிக்கிற பொறுப்பை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அப்போ கடந்த காலத்தில் சொல்லப்பட்ட அடிப்படையான விதிகளை மரபுகளை மீறியதாக எஸ்ஐஆர் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அடுத்து தேர்தல் ஆணையம் இந்த காலகட்டத்தில் பல பத்திரிகை செய்திகளை வெளியிட்டிருக்கு. அதில் ஒரு பத்திரிகை செய்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பீகார் வாக்காளர்கள் கிட்டத்தட்ட ஏழேகால் கோடி, ஏழு புள்ளி ரெண்டு நாலு கோடி பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். அவ்வளவு விண்ணப்பங்கள் எங்ககிட்ட வந்தது. ஜூன் இருபத்தி நாலுல ஏற்கனவே இருந்த பட்டியலில் ஏழு புள்ளி எட்டு ஒன்பது கோடி வாக்காளர்கள் இருந்தாங்க. இது வந்து ஜூன் இருபத்தி நாலு. இப்போ இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸ்க்கு பிறகு ஜூலை இருபத்தி ஏழில் விண்ணப்பித்தவர்கள் வந்து ஏழு புள்ளி ரெண்டு நாலு கோடி தான். அப்படின்னா ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வந்து மிஸ் ஆகுது. இந்த அறுபத்தஞ்சு லட்சத்துக்கான கணக்கை வந்து தேர்தல் ஆணையம் எப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க, இறந்தவர்கள் அது வந்து ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம். அப்புறம் நிரந்தரமாக வேறு மாநிலங்களுக்கு குடிபெயர்ந்தவர்கள் அவங்க வந்து ஒரு முப்பத்தாறு லட்சம். ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல தங்களுடைய வாக்கை பதிவு செய்திருந்தவர்கள் அவங்க வந்து ஒரு ஏழு லட்சம். இருபத்தி ரெண்டு முப்பத்தாறு ஏழு, இந்த அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு அவங்க கணக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது ஒரு பிரிவை என்ன சொல்றாங்கன்னா, வாக்காளராக பதிவு செய்து கொள்ள விரும்பாதவர்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரி சொல்லியிருக்காங்க, ஆனால் அதில் நம்பருங்கிறது கிடையாது. அப்போ எஸ்ஐஆருங்கிற எக்ஸசைஸை துவங்கும் போது பீகாரில் வாக்காளர்களாக இருந்தவர்களுக்கும் ஜூலை இருபத்தேழு இவங்க நகல் திருத்தப்பட்ட நகல் வாக்காளர் பட்டியலை முன்வைக்கும் போது இருந்த பட்டியலுக்கும் அறுபத்தைந்து லட்சம் பெயர்கள் விடுபட்டதாக இருக்கு. இந்த அறுபத்தஞ்சு லட்சங்கிறது சாதாரணமான எண்ணிக்கை இல்லை, உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இப்போ இந்த அறுபத்தஞ்சு லட்சம் குறைஞ்சதுக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த ஃபிகர் இருக்குது பார்த்தீங்களா, ஏழு புள்ளி ரெண்டு நாலு கோடி. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் இருந்த வாக்காளர்கள் கூட ஏழு புள்ளி முப்பத்தாறு கோடி. இந்த இடைப்பட்ட காலத்தில் எவ்வளோ பேர் பதினெட்டு வயதை பூர்த்தி பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு புதிய வாக்காளர்கள் வந்திருக்கணும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்ததை விட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அவங்க வந்து இறுதிப்படுத்திய அந்த நகல் பட்டியலில் குறைவாக இருக்கிறது. இது வந்து ஒரு அன்யூஷுவல், அசாதாரணமானது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்று இதில் என்ன கேள்வி வருதுன்னா, இந்த நிரந்தரமாக மற்ற மாநிலங்களுக்கு குடியேறியவர்கள் அப்படின்னா எதை வச்சு அவங்க பண்ணுறாங்க, அதுக்கு ஏதான விசாரணைங்கிறது ஒவ்வொரு கேஸுக்குள்ளேயும் நடத்தி, இல்லை இவங்க பர்மனண்ட்டாக போயிட்டாங்க பீகாரில் இல்லை அப்படிங்கிறத விசாரணை நடத்தி கண்டுபிடித்தார்களா? ஒரு முப்பத்தேழு லட்சம் பேர் நிரந்தரமாக வெளிமாநிலங்களில் குடியேறிவிட்டார்கள் அப்படிங்கிற முடிவை வெறும் முப்பது நாளைக்குள் அவங்களால வந்து எடுத்திருக்க முடியுமா? இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. இடைப்பட்ட காலத்தில் இந்த எஸ்ஐஆரை ஒட்டி அதை டிஸ்பியூட் பண்ணுவதற்கு பல ஆய்வுகள் நடக்குது. அதில் ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, பீகார்ல இருந்து புலம்பெயர்ந்து போனவர்களில் ஒரு தொண்ணூறு சதவிகிதத்துக்கு இப்படி ஒரு எஸ்ஐஆருங்கிற விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம வந்து புதுசாக விண்ணப்பிக்கணும், இந்தந்த டாக்குமெண்ட்டை வைக்கணும் அப்படிங்கிறது கூட தெரியாதுங்கிறது தான். அப்போ அவங்க பண்ண சாம்பிள் சர்வேல தொண்ணூறு சதவிகிதம் பேருக்கு தெரியாது அப்படிங்கிற பிரச்சனையும் இதோடு சேர்ந்து இருக்கு. அதே போல் இறந்தவர்கள்னு ஒரு இது கொடுக்குறாங்க. இது வந்து மொத்த ஃபிகர். நீங்கள் தொகுதி வாரியாக, ஏரியா வாரியாக, பூத் வாரியாக இந்த எண்ணிக்கை வந்தாதான் எங்கேயாவது ஒரு பூத்தில் ரொம்ப கூடுதலாக இருக்கா, ஏதாவது ஒரு தொகுதியில் கூடுதலாக இருக்கா அப்படிங்கிற அனாலிசிஸ்க்கு நம்ம வந்து போக முடியும். ஒட்டுமொத்தமாக ஃபிகர் கொடுக்கும்போது நம்மளால் ஒரு மதிப்பீட்டுக்கு போக முடியலை அப்படிங்கிறது தான். யோகேந்திர யாதவ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த தேர்தல் வாக்குகள் இது சம்பந்தமாக நிறைய ஆய்வுகளை முன்வைக்கக்கூடியவர். அவர் வந்து சில விவரங்களை தேர்தல் ஆணையம் கொடுத்ததுலேருந்து அவர் சில விஷயங்களை முன் வச்சிருக்காரு. இஆர்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது மொத்த மக்கள் தொகையில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் அந்த எண்ணிக்கையும் வாக்காளர்களாக பதிவு செய்திருப்பவர்களுடைய எண்ணிக்கையும் அந்த விகிதாச்சாரம் என்ன, அதாவது வாக்களிக்கும் உரிமை இருக்கிற வயது இருக்கிற அத்தனை பேருமே வாக்காளர்களாக பதிவு செஞ்சிருக்காங்களா, இல்லை அது வந்து குறையுதா அப்படிங்கிறத வச்சு நம்ம சில விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியும். அப்படி பார்த்தா கூட ஒரு நூறு சதவிகிதம்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பீகார் வந்து தொண்ணூற்றி ஏழு சதவிகிதம் ஏற்கனவே இருந்தது. அதாவது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் வாக்களிக்கும் அந்த தகுதி படைத்தவர்கள், அதில் தொண்ணூற்றேழு சதவிகிதம் பேர் வந்து வாக்காளர்களாக பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த நூறை விட அதிகமாக போனால் தான் வந்து இருக்கிறவங்களை விட அதிகமாக பதிவு பண்ணியிருக்காங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க, ஃபாரினர்ஸ் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். இது வெறும் தொண்ணூற்றி ஏழு சதவிகிதமாக இருக்கும்போது இதை வச்சு தேர்தல் ஆணையம் எப்படி சொல்லுதுங்கிறது நமக்கு தெரியலை. நடுவில் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போதே விண்ணப்பங்கள்லாம் கொடுங்கன்னு கேட்கும்போதே திடீர்னு தேர்தல் ஆணையம் வந்து அவங்க சொன்ன அந்த பதினோரு டாக்குமெண்ட்டில் எதையும் கொடுக்க வேண்டாம், இப்போதைக்கு நீங்கள் வந்து அப்ளிகேஷனை டியூப்ளிகேட்டில் சப்மிட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ பல இடங்களில் நம்ம இது வந்து இவங்க சொல்கிறது நடைமுறையில் அதில் பல சிக்கல் இருக்குது. ஒத்த ஃபார்ம் தான் வாங்குறாங்க, ஃபார்ம் சப்மிட் பண்ணதாக வந்து ஒரு ரசீது கூட கிடையாது. அதனால் வந்து வாக்காளர்களாக விண்ணப்பித்தவர்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, நான் கொடுத்த ஃபார்ம் வந்து நீ கொடுக்கலன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு கதை. நான் கொடுத்தேன் சப்மிட் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு என் கையில் எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் இவங்க தேர்தல் ஆணையம் டியூப்ளிகேட்டில் கொடுங்கங்கிறாங்க. அது டியூப்ளிகேட்டில் பல இடங்களில் கொடுத்தா மாதிரி தெரில. சரி, இப்போ நீங்கள் டியூப்ளிகேட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த டியூப்ளிகேட் ஃபார்மை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுவீங்களா? கேஸ் பை கேஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து படிவங்களை கொடுக்க ரெடியாக இருக்கீங்களா? ஏன் வந்து ஒரு வாக்காளரோட பேரை ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் அந்த படிவத்தை எடுத்து கையில் கொடுத்து என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஆகவே நாங்கள் வந்து டெலீட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ரெடியா அப்படின்னா அதுக்கெல்லாம் எந்த பதிலும் கிடையாது. அதனால் ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தினுடைய பத்திரிகை செய்திகள், அதே போல் மீடியாக்களில் வெளிவரும் செய்திகள், இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு இந்த எஸ்ஐஆருங்கிற இந்த ஒட்டுமொத்த எக்ஸசைஸுங்கிறது ரொம்ப ஷாபி மேனரில் நடந்திருக்கு. ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத, போதுமான கால அவகாசம் கொடுக்காமல் அவசர கதியில் செய்திருக்கக்கூடிய விஷயம் என்று பார்க்கும்போது நிச்சயமாக இது வந்து மோசடியாக இருப்பதற்குத்தான் சகலவிதமான வாய்ப்புகளும் இருக்குது. இதுக்கு நடுவில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஒத்த வாக்காளரை கூட புதிதாக சேர்ந்தார்கள் அப்படிங்கிற கணக்கே இல்லை. நியூ Addition என்பது ஒன்று கூட கிடையாது, வெறும் Deletion தான் இருக்கு, Addition என்பது இல்லை. அது எப்படி பதினெட்டு வயது பூர்த்தியானவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் கூடவா இல்லாமல் இருப்பாங்க? அல்லது அப்படி பூர்த்தி பண்ணவங்க வாக்களிக்கணும்னு வந்து விண்ணப்பம் கொடுக்காமலா இருப்பாங்க? எப்படி ஒரு Addition கூட இல்லாமல் இருக்க முடியும்? அப்போ இதெல்லாம் வந்து இது மோசடியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற நம்முடைய சந்தேகத்தை வலுப்படுத்துது. கடைசியாக தலையங்கம் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து மாஸ் இன்க்ளூஷன் அல்ல, மாஸ் எக்ஸ்க்ளூஷனாகத்தான் இந்த எஸ்ஐஆர் என்பது நடந்திருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் பீகாரில் உடனடியாக பாடுபட்டு பெற்ற அன் வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை அப்படிங்கிற அந்த விஷயத்தை பாதுகாக்க வேண்டியிருக்கு. இப்போதைக்கு அதுக்கு போராட்டம் நடத்தணும். தேர்தல் ஆணையம் சொன்னது போல இனிமேல் இந்தியாவில் எந்த பகுதியில் தேர்தல் நடந்தாலும் அங்கும் எஸ்ஐஆர் தான் அமல்படுத்தப்படும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி அமலுக்கு வந்தால் நம்முடைய போராட்டம் நாடு தழுவிய போராட்டமாக மாற வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவருடைய கடமை அப்படிங்கிறத அழுத்தமாக இந்த தலையங்கம் சொல்லுகிறது.